பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை இப்பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. அன்பார்ந்த பிள்ளைகளே, நேற்று தினத்திலே கெத்செமனே தோட்டத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்ததான கடைசி அற்புதத்தை, சிலுவைக்கு முன்பதாக அவர் செய்த கடைசி அற்புதத்தை குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவை மரணம் என்ற தலைப்பில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கைது செய்யப்பட்டு அவர் விசாரிக்கப்படுகிறதான அந்த காரியத்தை நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். லூக்கா 23ஆம் அதிகாரத்திலே 1 முதல் 25 வசனங்களை இன்றைக்கு நாம் தியானத்திற்கு எடுத்துக்கொள்ள போகிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் கைது செய்யப்படுகிறார். கிட்டத்தட்ட 5 முறை 4 நபர்களாலே அவர் விசாரிக்கப்படுகிறார். முதலாவதாக அன்னா என்கிறதான ஒரு மனுஷனாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விசாரிக்கப்படுகிறார். இவர் யார் என்று சொன்னால் காய்பா என்கிற பிரதான ஆசாரியனுடைய மாமனாய் இவர் இருக்கிறார். இரண்டாவதாக பிரதான ஆசாரியனாகிய காய்பாவினாலே அவர் விசாரிக்கப்படுகிறார். மூன்றாவதாக பிலாத்துவினாலே விசாரிக்கப்படுகிறார். நான்காவதாக ஏரோது ராஜாவினாலே விசாரிக்கப்படுகிறார். ஐந்தாவதாக மீண்டும் பிலாத்துவினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விசாரிக்கப்படுகிறார். கிட்டத்தட்ட 5 முறை ஆண்டவராகிய இயேசு விசாரிக்கப்படுகிறார். 5 முறையும் அவர் மேல் குற்றம், பொய் குற்றம் சுமத்த முயற்சி செய்யப்படுகிறது. ஆனால் 5 முறையும் அவர் நீதிமான் என்று சொல்லி அவர் நிரூபிக்கப்படுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது எதோடு பொருந்துகிறதுன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஆபீப் மாதம், முதலாம் மாதமாகிய ஆபீப் மாதத்திலே 10ஆம் தேதியிலே அந்த பஸ்கா பலியாடை இஸ்ரவேல் ஜனங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பஸ்கா பண்டிகை பலி எப்படி செய்வார்கள் சொன்னால் 10ஆம் தேதி தெரிந்து கொண்டு 4 நாட்கள் அதை என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னு சொன்னா சோதிக்க வேண்டும், பரிசோதிக்க வேண்டும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, 4 வித்தியாசப்பட்டதான அன்பான தேவனுடைய பிள்ளைகளே இடங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 5 முறை கொண்டு செல்லப்பட்டார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த 5 முறையும் அவர் நீதிமான் என்று நிரூபிக்கப்பட்டார். பஸ்கா பலியாடு ஒரு குடும்பத்தால் தெரிந்து கொள்ளப்பட்டு அது எல்லோராலையும் அது பரிசோதிக்கப்பட வேண்டும். அது பழுதில்லை, அது பழுதற்றது என்று சொல்லி அவர் நிரூபிக்கப்பட்ட பிறகுதான் அது என்ன செய்யும் என்று சொன்னால் அது அழிக்கப்படும். ஆண்டவராகிய இயேசுவும் நீதிமான் என்று சொல்லி அவர் நிரூபிக்கப்பட்டார். பொய் குற்றத்திற்காகத்தான் அவர் சிலுவையில் அறையப்பட்டார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இப்ப பாருங்கள் அன்பான பிள்ளைகளை, இப்பொழுது பிலாத்துவிடத்தில் கொண்டு வருகிறார்கள். 2ஆம் வசனம் சொல்லுகிற ஆண்டவர் மேலே அவர்கள் சாட்டினதான குற்றங்கள் என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது 2ஆம் வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். லூக்கா 23ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். இவன் தன்னை கிறிஸ்து எனப்பட்ட ராஜா என்றும் ராயனுக்கு வரி கொடுக்க வேண்டியதில்லை என்றும் சொல்லி ஜனங்களை கலகப்படுத்த கண்டோம் என்று அவர் மேல் குற்றம் சாட்ட தொடங்கினார்கள். அன்பான பிள்ளைகளே, அந்த நாட்களிலே மூன்று விதமான விசாரணை குழுக்கள், மூன்று விதமான தண்டனைகளுக்கு இருந்தது. முதலாவது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, யூதர்களுடைய மத சம்பந்தமான குற்றங்களுக்கு சனகரீப் என்கிறதான சங்கம், அதுல பிரதான ஆசாரியர்கள் இருப்பாங்க, பரிசேயர்கள் இருப்பாங்க, மூப்பர்கள் இருப்பாங்க, இப்படி பெரிய பெரிய ஆட்கள் அந்த சனகரீப் சங்கத்துல இருப்பார்கள். அந்த மத சம்பந்தமான குற்றம் செய்தவர்களுக்கு, தேவதூஷணம் செய்தவர்களை இந்த சனகரீப் சங்கம் தான் விசாரிக்கும். இரண்டாவதாக ஏரோது ராஜா, அதாவது அந்த அரசாங்கத்திற்கு, அதாவது யூதர்கள், அதாவது அந்த அந்த தேசத்தில் இருக்கிறவர்கள், இஸ்ரேல் தேசத்தில் இருக்கிறவர்கள் கொலை குற்றங்களை செய்வார்கள் சொன்னால் அதை ஏரோது ராஜா விசாரிப்பார். கூடுமானால் அவர் மரண தண்டனையும் விதிக்க அவருக்கு அதிகாரம் இருக்கிறது. மூன்றாவது ராஜ துரோகம், அந்த நாட்டுக்கு விரோதமாக தேசத்துல கலகம் பண்ணி அந்த தேசத்திற்கு ஆளுகைக்கு விரோதமாய் கலகம் பண்ணுவார்கள் சொன்னால், கொலை குற்றங்கள் செய்வார்கள் சொன்னால் அதை விசாரிக்கிறது பிலாத்து. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க பாருங்க, அப்போ மூன்று விதமான குற்றங்கள் இயேசு மேல் சாட்டப்படுகிறது. இவர் தன்னை கிறிஸ்து என்று சொல்லி சொல்லுகிறார் என்று சொல்லி இது முதலாவது குற்றம். இவர் தேவாலயத்தை இடித்து போடுவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். இதெல்லாம் ரெண்டுமே சேர்த்து மத சம்பந்தமான குற்றமாய் அவர்கள் சுமத்துகிறார்கள். இரண்டாவது, இவன் ராஜா என்று சொல்லுகிறார் என்று சொல்லி சொல்லுகிறது, இது அந்த ராஜாவுக்கு விரோதமாய் செய்கிறதான ஒரு குற்றம். மூன்றாவது, ராயனுக்கு வரி கொடுக்க வேண்டியதில்லை என்று சொல்வது கலகம். அதுல நிறைய பேர் அந்த கலகத்திலே கலகம் அதிகமாக மறிக்க வாய்ப்பு இருக்குது. இது அந்த தேசத்துக்கு விரோதமாய் செய்கிறதான துரோகம். மூன்று விதமான குற்றங்கள் இயேசு மேல் சுமத்தப்படுகிறது. அந்த மூன்று குற்றங்களும் நிரூபிக்க முடியவில்லை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்ப என்ன நடக்குது? பிலாத்து விசாரிக்கிறார், இவரிடத்துல ஒரு குற்றம் இல்லை, நான் ஒரு குற்றம் காணவில்லை என்று சொல்லி ஆண்டவராக இயேசுவை குறித்து பிலாத்து சாட்சி சொல்லுகிறார். இந்த இடையிலே ஏரோதும் வருகிறார். ஏரோதும் இயேசுவை பார்த்து அவரை வெகு நாளாய் பார்க்க ஆசை கொண்டிருந்து, அவருடைய அற்புத அடையாளங்களை பார்க்க வேண்டும் என்று ஆசை கொண்டிருந்து இயேசுவினிடத்துல அவர் இயேசுவை கண்டபொழுது மிகவும் சந்தோஷப்பட்டு அநேக காரியங்களை இயேசுவிடத்துல கேட்கிறார். ஆண்டவர் ஒன்றும் பதில் சொல்லல. அதனால ஏரோதும் அவரை பரியாசம் பண்ணி அனுப்பி விடுகிறார். இப்போ அன்பான கடைசி கட்டத்துல இந்த வழக்கு வந்து நிற்கிறது. ஆண்டவராக இயேசு மறுபடியும் பிலாத்துவினாலே ஐந்தாவது முறை விசாரிக்கப்படுகிறார். ஐந்தாவது முறையாக பிலாத்து அவரை விசாரிக்கிறார். இப்போ பிலாத்து சொல்லுகிறார், சரி பரவாயில்ல, இந்த பஸ்கா பண்டிகை தோறும் நீங்கள் கேட்டுக்கொள்ளுகிறவனை நான் உங்களுக்கு விடுதலை பண்ணுவது என்னுடைய வழக்கமா இருக்குது இல்லையா, அதனால நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், நான் உங்களுக்கு இந்த இயேசு என்கிறதான இந்த இந்த மனுஷனை, கிறிஸ்து என்கிற இந்த இயேசுவை நான் உங்களுக்கு என்று விடுதலை பண்ணுவேன் என்று சொல்லி சொன்னான். அவனை தண்டித்து நான் விடுதலை பண்ணிடுவேன் என்று சொல்லி சொன்னான். ஆனால் இவர்கள் சொல்லுகிறார்கள், அப்படி அல்ல, எங்களுக்கு பரபாசை விடுதலை பண்ணுங்க, எங்களுக்கு பரபாசை விடுதலை பண்ணுங்கன்னு சொல்லி அவர் கேட்கிறார்கள். அன்பான நேயர்களே, இன்றைக்கு இந்த பரபாசை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். இயேசு கிறிஸ்து 5 முறை விசாரிக்கப்படுகிறார். இதுல முக்கியமான ஒரு பாத்திரம் யாருக்கு என்ன சொன்னா இந்த பரபாசுக்கு. பிலாத்து, அடுத்தது பரபாஸ். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க பாருங்க, இந்த பரபாஸ் யாருன்னு சொன்னால் இவன் ஒரு தீவிரவாதி, உள்ளூர் தீவிரவாதி. நான் சொன்ன இல்லைங்களா, ஸ்காரியோத்துக்கள் என்கிறதான அந்த உள்ளூர் தீவிரவாத குழுக்கு இவன் தான் தலைவன். இப்ப இவன் என்ன செய்கிறான், என்ன குற்றத்திற்காக இவன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறான் என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், 19ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது லூக்கா 23:19 இப்படி யார் சொல்லுகிறது, அந்த பரபாஸ் என்பவன் நகரத்தில் நடந்த ஒரு கலகத்தின் நிமித்தம், கொலை பாதகத்தின் நிமித்தமும் காவலிலே வைக்கப்பட்டான். இவன் கலகம் பண்ணியிருக்கிறான், கொலை செய்திருக்கிறான். இவன் ராஜாவுக்கு விரோதமாக, ராஜாங்கத்திற்கு விரோதமாக இவன் கலகம் பண்ணி கொலை குற்றத்தையும் செய்திருக்கிறான். இவனுக்கு மரண தண்டனை நியமிக்கப்பட்டிருக்கிறது. அன்பான பிள்ளைகளே, ஒரு நாள் என்ன நடந்தது? திடீரென்று சொல்லி பரபாஸ் இடத்தில் ஆட்கள் சென்றார்கள். நீ புறப்படு என்று சொல்லி சொல்லியிருப்பாங்க. அவனும் எப்படியும் நம்மளை வந்துட்டு நம்மை நியாயம் தீர்க்க தான் வந்துட்டு நம்மளை கொண்டு போறாங்க, நம்மை தண்டிக்க தான் கொண்டு போறாங்க என்று சொல்லி அவர்கள் நினைத்திருப்பார்கள். அன்பான பிள்ளைகளே, ஆனால் பாருங்கள் என்ன நடக்குது. இப்ப பிலாத்து செல்லுகிறார். பிலாத்து இடத்துல இந்த பரபாஸ் நிற்கிறார். இப்ப இயேசுவும் பரபாசுக்கு முன்பாக நிற்கிறார். ஜனங்கள் கேட்கிறாங்க, பரபாசை விடுதலை பண்ணுங்கன்னு சொல்லி. பரபாசுக்கு என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. நான் வெளியே வந்தது, நான் மரண தண்டனை ஏற்றுக்கொள்ளத்தான் நான் வெளியே வந்தேன். கடைசி நொடிகள் நான் இருக்கிறேன்னு சொல்லி நான் வெளியே வந்தேன். இப்பொழுது என்னவென்று சொன்னால் என்னை விடுதலை பண்ண வேண்டும் ஜனங்கள் கேட்கிறார்கள். அவனோட பரபாசுக்கு ஒரு பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சி. உண்மையாகவே அந்த ஃபெஸ்டிவல் ட்ரீட் யாருக்கு கிடைத்ததுன்னு சொன்னால் பரபாசுக்கு தான் கிடைத்தது. இப்ப பரபாசுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும், இந்த மனுஷன் யாரு, இவனை தண்டிக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் இவ்வளவு ஒரு வெறியோடு இருக்கிறான்னு சொன்னால் இவன் நம்மை விட குற்றவாளியா இருப்பான் போல என்று சொல்லி பரபாஸ் நினைத்துக் கொண்டு இயேசுவை அதிகமாய் பார்க்க ஆரம்பித்தான். இயேசுவை குறித்து விசாரிக்க ஆரம்பித்திருப்பான். கடைசியில இயேசுவுக்கு தெரிந்திருக்கும், பரபாசுக்கு தெரிந்திருக்கும், இவர் நீதிமான், இவர்தான் இயேசு கிறிஸ்து, இவர் ஒன்றும் செய்யவில்லை என்று சொல்லி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பரபாசின் கண்களுக்கு முன்பதாகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு தண்டிக்கப்படுகிறார். அந்த தண்டனை, அந்த சாட்டை அடி அந்த குட்டுதல், துப்புதல், பரியாசம், மரண தண்டனை எல்லாமே யாருக்கு வர வேண்டும் என்று சொன்னால் பரபாசுக்கு தான் வர வேண்டும். ஆனால் பரபாஸ் இப்பொழுது பார்க்கிறான், அவனுடைய வாழ்க்கையில எல்லாமே அவனுக்கு சாதகமாய் நடக்கிறது, தலைகீழ நடக்கிறது. தான் ஏற்றுக்கொள்ள வேண்டிய தண்டனையை தன் கண்களுக்கு முன்னதாக இன்னொரு மனுஷன் ஏற்றுக்கொள்ளுகிறதை இந்த பரபாஸ் பார்க்கிறான். எவ்வளவு கல் நெஞ்சக்காரனா இருந்தாலும் அன்பார்ந்த பிள்ளைகளை, தான் செய்த குற்றத்திற்கு பதிலாக இன்னொருவன் தண்டிக்கப்படும் பொழுது, ஒரு அப்பாவி தண்டிக்கப்படும் பொழுது அவருடைய மனசு நிச்சயமாய் உருகி இருக்கும், கலங்கி இருக்கும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இப்ப என்ன நடந்தது? ஆண்டவராக இயேசுவை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று சொல்லி எல்லோரும் சத்தமிடுகிறார்கள். கடைசியில என்ன நடக்குதுன்னு சொன்னால், கொலை குற்றம் செய்தவனை, கலகம் செய்தவனை ஜனங்கள் கேட்டுக்கொண்டதின்படியே அவர்களுக்கு இன்று விடுதலை பண்ணவும், அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவை அவர்கள் இஷ்டத்துக்கு, அதாவது சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்தான் என்று சொல்லி நாம் 25ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். கலகம் செய்தவனுக்கு, கொலை செய்தவனுக்கு விடுதலை கிடைத்தது. ஆனால் நன்மை செய்த இயேசு கிறிஸ்துவுக்கு சிலுவை மரணம் கிடைத்தது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அக்கிரமக்காரருக்காக மரித்தார் என்று சொல்லி நாம் ஒரு வார்த்தையை நாம் பைபிள்ல வாசிக்க முடியும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அது பரபாசின் வாழ்க்கையிலே நிறைவேறினது. பரபாஸ் ஒரு அக்கிரமக்காரன், ஒரு மனுஷ கொலைபாதகன், ஒரு மிருக குணம் உள்ளவன். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் தன் கண்களுக்கு முன்பதாக நீதிமானாகிய இயேசு கிறிஸ்து தண்டிக்கப்படுகிறதை, தனக்கு வர வேண்டிய அத்தனை தண்டனைகளையும் ஒருவர் தனக்காக ஏற்றுக்கொண்டதை இந்த பரபாஸ் பார்க்கிறான். சரித்திரம் இவனை குறித்து சொல்லுகிறது. பின் நாட்களிலே இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவுக்கு சாட்சியாய் மாறி ஆண்டவராக இயேசுடைய ஊழியக்காரனாய் மாறி சிசிலியா என்கிறதான நாட்டிலே இவன் ரத்த சாட்சியாய் மரித்தான் என்று சொல்லி இந்த பரபாசை குறித்து சரித்திரம் சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பரபாசுடைய வாழ்க்கையை இயேசுவினுடைய பாடுகள் மாற்றினது. பரபாசுடைய தண்டனையை இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார். பரபாசுக்கு வர வேண்டிய பரியாசத்தை ஆண்டவராக இயேசு ஏற்றுக்கொண்டார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு பரபாஸ் இருக்கிற இடத்துல நீங்களும் நானும் இருக்கிறோம். நம்முடைய தண்டனையை ஆண்டவராக இயேசு நமக்காக ஏற்றுக்கொண்டார். நமக்கு வர வேண்டிய பரியாசத்தை ஆண்டவராக இயேசு நமக்காக ஏற்றுக்கொண்டார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பரபாஸ் இயேசுவுக்கு உண்மையுள்ளவனாய் மாறினான். இயேசுவுக்காக வாழ்ந்து இயேசுவுக்காகவே மரித்தான். இன்றைக்கு நாம் ஒரு தீர்மானத்தை எடுப்போம். ஆண்டவரே, எனக்காக நீர் பாடுகளை சகித்தீர், எனக்காக தண்டனை ஏற்றுக்கொண்டீர் ஆண்டவரே, ஆண்டவரே உமக்காக என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி ஒரு தீர்மானத்தை எடுப்போமா? ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திரம். பரபாசுக்காக ஆண்டவரே அப்பா தன் கண்களுக்கு முன்பதாக ஆண்டவர் தன் குற்றத்திற்காக இயேசு தண்டிக்கப்பட்டதை ஆண்டவரே அவன் பார்த்தான். அவன் ஆண்டவரே உமக்கு உண்மையுள்ளவனாய் மாறினான், உமக்காக வாழ்ந்தான். அதுபோல் ஆண்டவரே எங்களுக்காய் மரித்தீர் ஆண்டவரே. அப்பா எங்களுக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டீர், கசையடை ஏற்றுக்கொண்டீர் ஆண்டவரே. அப்பா எங்களுக்காய் ஜீவனை கொடுத்தவரே, ஆண்டவரே, எங்களை உமக்கென்று வாழ ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த கிருபை, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கொடுப்பீராக. இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் உம்முடைய கரம் கூட நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.